என்ன தெரிவித்தால் உன்னுடைய சீடர் ஹரிச்சந்திரத்திலே இந்த விஸ்வாமித்திரனால் பொய் வாங்க முடியாது. சபதம் எடுக்கின்றாயா? யாரையும் சபதம் எடுக்கின்றாய்? இந்த வணங்காமுடி விஸ்வாமித்திரத்திலே சபதம் எடுத்து நீ வென்று விடுவாய். இந்த விஸ்வாமித்திரன் தோற்றுவிடார் என்ற ஆணவம் தானே உனக்கு. பொறுத்திருந்து வாரடா, வெற்றி உனக்காக இல்லை இந்த விஸ்வாமித்திரனுக்காக என்பதை பொறுத்திருந்து வாரடா. உரைக்கின்றேன் கேள். மண்டலம் புகழும் காதி வைந்தராக அவதரித்தேன். மண்டலம் புகழும் காதியில் வைந்தராக அவதரித்தேன். இங்கு எதற்காக வந்தேன்? பனிரெண்டு ஆண்டுக்குள் முறை தேவசபை கூடுவது வழக்கம். அதை போல இந்த ஆண்டு தேவசபை கூடும் பட்சத்தில் அந்த தேவேந்திர சபையிலே முப்பத்தி முக்கோடி ஒருவர் நாற்பத்தி ரெண்டு அர்த்தமார்கள், கிண்ணறர், செம்புரர், இளையராஜர், சித்த மித்த நாதமுடி அனைவர் வீட்டிருந்த சபையில் கழகப்புரிய நாரத வீட்டிருந்தார், பொன்னின் ஆட்சி விட்டிருந்தார். அங்கே இந்த சண்டால கிழக்கு வசித்தர் வீட்டிருந்தார். அப்பொழுது கேட்டான் தேவேந்திரன், ஏ தேவர்களே, பூலோகத்திலே பொய் சொல்லாத மன்னன் எவரேனும் ஒருவன் இருக்கின்றாரா அப்படி என்று கேட்க அவையிலே உள்ள அத்தனை முனிவர்களும் மௌனமாக. அப்பொழுது எழுந்தான் அந்த வசிஷ்டன், தேவேந்திரா, நீ தெரிவிப்பது போல பூலோகத்திலே ஒருவன் இருக்கின்றான். யார் தெரியுமா? என்னுடைய சீடன், பாருக்குள் ஒருவன், பரத சுரவன், மக்களுக்கு செய்யும் தொண்டே அந்த மகேந்திரனின் தொண்டை கருதி ஆட்சி புரிபவன், வாழையடி வாழையாக வாழ்ந்து வந்த சுரகுலத்து மன்னன் திருச்சங்கு மைந்தன்.
தேவேந்திரா, என்ன தெரிவித்தான் மஜிஷன்? அண்ணனுடைய சீடன் ஹரிச்சந்திரன் மெய்யனா? இல்லை தேவேந்திரா, இல்லை. அந்த ஹரிச்சந்திரனோ நாள் ஒன்றுக்கு அடிக்கு ஆயிரம் போய் உரைப்பான், நொடிக்கு நூறு போய் உரைப்பான். இந்த சண்டாளன் சொல்வதை நம்பாது என்று மறுப்புரைத்தேன். எனக்கும் அந்த வசிஷ்டனுக்கும் தேவசபையிலே கடும் வாக்குவாதம். அப்பொழுது கேட்டான் தேவேந்திரன், விஸ்வாமித்திரரே, தாங்கள் என் சபையில் எடுத்த சபதப்படி அந்த ஹரிச்சந்திரனை உம்மால் பொய்யிலாக்க முடியவில்லை என்றார். தாங்கள் என் சபையிலே எடுத்த சபதத்தின் முடிவு என்ன என்று கேட்டான். என்று தேவேந்திரா, அப்படி அந்த ஹரிச்சந்திரனை என்னால் பொய்யிலாக்க முடியவில்லை என்றால் என்னுடைய சடாமுடியை மௌனம் செய்து கொண்டு முகத்திலே கருப்பு சம்பளி அணிந்து மார்பிலே எருக்க மாலை போட்டு கழுதையின் மேல் ஏறி யமன் நாடி புறப்படுகின்றேன். அதோடு மட்டுமல்லாது நான் செய்திருக்கும் தவத்திலும் பாதி என்று அருகில் தருகின்றேன். ஆனால் நான் பூலோகம் சென்று அந்த அரிச்சந்திரனை கண்டு அண்ணவனை பொய்யனாக்கி வரும் வரை இந்த கிழட்டு வசிஷ்டனை தேவலோகத்திலே உள்ள பாதாள சிறையில் அடைத்து வைக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாது எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த தேவர்களை எல்லாம் நான் உதவி கலைக்கின்றேனோ அவர்கள் எல்லோரும் ஓடோடி எனக்கு உதவிக்கிற வேண்டும். அப்படி உதவி புரிந்தால் அந்த அரிச்சந்திரனை யான் பொய்யனாக்குகின்றேன் என்று சபதமெடுத்தேன். ஒப்புக்கொண்டான் தேவேந்திரன். கலைஞர் தேவசபை புறப்பட்ட அனைவரும். அப்பொழுதுதான் அயோத்தி ஆளக்கூடிய ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி தன்னுடைய மகன் லோகிதனுக்கு பிறந்த நாள் விழா இருப்பதாக தேகண்டி அடித்தான். அந்த தேகண்டி சத்தமானது தேவலோகத்தில் என்னுடைய காதுகளிலே கிடுகிடு கிடுகிடு.
தேவலோகத்தினுடைய காதலிலே கிடுகிடுபட ஒழிக்க இதுதான் நல்ல தருணம் என்று எண்ணி புறப்பட்டேன் அயோத்தியாபுரி. சென்றேன் அயோத்தியாபுரி. கண்டேன் ஹரிச்சந்திரனை. கேட்டேன் நாராயண யாகம் செய்வதற்காக நாற்பத்தி எட்டு கோடி மதிப்பெண் வேண்டும் என்று கேட்டேன். கேட்ட மாத்திரத்தில் அள்ளி கொடுத்தான். அள்ளி கொடுத்த பொண்ணை வைத்தேன் அவனே அடைக்கலமாக. ஏன், எதற்காக? அந்த சண்டாளன் கொடுக்கும் நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் எனக்கு தேவையா? இல்லை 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 இல்லை. நான் எடுத்து வந்த சபதப்படி அந்த ஹரிச்சந்திரன் என்னிடம் பொய்யனாக வேண்டும். அந்த ஹரிச்சந்திரன் பொய்யனாக வேண்டும். அந்த ஹரிச்சந்திரன் பொய்யன் பொய்யன் பொய்யன். அதன் பிறகு நம்ம நாட்டை இழுத்து கொண்டு வடமிருந்து திருப்பி வைத்தேன். அந்த ஹரிச்சந்திரனை பொய்யனாக்க தேவலோக தேவக்கண்ணி நாகலோக நாகக்கண்ணி என்ற மாதுளனை அனுப்பி வைத்தேன். ஐம்பத்தாறு தேசத்துக்கும் அதிபதி என்ற ஆணவத்தால் என்னுடைய குழந்தைகளை அடித்து விரட்டி விட்டான் அந்த துன்மார்க்கன். அந்த மாதவனுடைய நேரத்திலே உரையிலே வேஞ்சனம் கொண்டேன், வேந்தனை கண்டேன். அன்னவன் திறந்திலே உள்ள மாணிக்க மணிமகுடம் இந்த மண்ணிலே புறமுடியுடைய இடமானத்தால் எட்டி உதைக்க தந்திரமாக அவன் ஆண்டு வந்த நாடு நகரம் ஐம்பத்தி ஆறு தேசத்தையும் கைப்பற்றினேன். மன்னாதி மன்னனாக வாழ்ந்தவனை மறுதேசம் அனுப்பி வைத்தேன். மறுதேசம் செல்லும் வழியிலேயே மாற்றாரிடத்திலேயே மனைமக்களை வெளிவரச் செய்தேன். இறுதியாக தரக சம்பளம் பதினாறாயிரம் பொண்ணுக்காக தன் உடலை தானே வெளிக்கூறினான். அந்த ஹரிச்சந்திரனை அடிமைப்படுத்த தென்திசைக்கு அதிபனான யமதர்மனை அழைத்து காட்டு ஈசான்ய முறையிலே வீரமாக அவதாரம் எடுத்து அந்த ஹரிச்சந்திரன் அடிமைப்பட்டு மயானம் கொண்டிருக்கிறான்.
வசிஷ்டரே, பார்த்தாயாடா? ஈடுல்லா அயோத்தி ஆண்ட ஹரிச்சந்திரன் ஈவு காவல் புரிகின்றான் பார்த்தாயா? மன்னாதி மன்னர்க்கெல்லாம் மாமன்னனாக வந்த மாமன்னன் ஹரிச்சந்திரன் மயானம் காக்கின்றான் பார்த்தாயாடா? அயோத்தி மாநகர ஐம்பத்தி ஆறு தேசத்திற்கும் ஏக சக்கரவர்த்திக்கும் பிரதான சக்கரவர்த்தி ஹரிச்சந்திர பூபதி அடிமைப்பட்டு தவிக்கின்றான் பார்த்தாயா? பார்க்கிறேன் பார்க்கிறேன். உன்னிடமிருந்த கவலைப்படுகின்ற ஹரிச்சந்திரனை பிரித்தேன், சந்திரமதி பிரித்தேன், மகன் லோகிதனை பிரித்தேன். என்றான் காடு வாழன், அடித்தது பாம்பு, மாண்டான் குழந்தை. கலங்குகின்றாள் சந்திரமதி, புலம்புகின்றாள் சந்திரமதி. வெற்றி எனக்கே, வெற்றி எனக்கே, வெற்றி எனக்கே.
மன்னன்.